கலியுக கடவுளான நம்மளுடைய முருகருக்கு உகந்த நாள் இந்த வைகாசி விசாகம். வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல தான் நம்ம முருகப்பெருமான் அவதரிச்சதா சொல்றாங்க. இந்த வைகாசி விசாகம் ஏன் இவ்வளவு சிறப்பா கொண்டாடப்படுது, இந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும், எதனால இந்த விரதம் இருந்ததுன்னா இருந்தோம்னா நமக்கு முன்ஜென்ம பாவங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான கதையை தான் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஒரு முறை பராசர முனிவருடைய ஆறு குழந்தைகளும் தண்ணியில வந்து விளையாடிட்டு இருந்தாங்களாம். அவங்க தண்ணியை வந்து அதிகமா அசுத்தப்படுத்தி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த அந்த முனிவர் வந்து, நீங்க செய்யறது தவறு, தண்ணி வந்து சிவபெருமானுக்கு ஒப்பானது, அவரை நினைச்சு தண்ணியை வந்து நம்ம வணங்கணும், இந்த மாதிரி அசுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த குழந்தைங்க வந்து அதை கேட்கவே இல்லை. அவங்க தொடர்ந்து அந்த தண்ணியை வந்து அழுக்கு பண்ணி விளையாடிட்டே இருக்கும்போது அதனால வந்து அங்க இருந்த மீன்கள் தவளைகள்லாம் சாகவே ஆரம்பிச்சிருச்சாம். இதை பார்த்த முனிவருக்கு ஒரு கட்டத்துல ரொம்பவே கோபம் வருது. அவர் சொல்றாரு, நீங்க போதும் தண்ணியில குதிச்சது, தயவு செய்து நீங்க வந்து இந்த தண்ணியில இருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அப்பயுமே இந்த ஆறு குழந்தைகளும் அதை வந்து கேட்கவே இல்லையாம். அப்ப அந்த பராசர முனிவருக்கு இன்னும் அதிகமா கோபம் வருது. அதனால அவங்க அந்த ஆறு குழந்தைகளையும் சபிக்கவே ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சபிக்கிறாருன்னா, நீங்க ஆறு பேரும் மீன்களா மாறி இங்கேயே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் கொடுக்கறாரு. இதனால அந்த ஆறு குழந்தைகளும் மீன்களா மாறி அந்த தண்ணியிலேயே வாழ்ற நிலைமைக்கு ஆளாகுறாங்க. இப்பதான் அவங்களுக்கு மீனோட கஷ்டமும் தண்ணியோட முக்கியத்துவம், அது அழுக்காகாம இருந்தாதான் அந்த மீனால வாழ முடியும், அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் அவங்களுக்கு இப்பதான் தவறு புரியுது. அந்த தவறை புரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அந்த பராசர முனிவர் கிட்ட மன்னிப்பும் கேட்கிறாரு கேக்குறாங்க. இப்ப வந்து எங்களுக்கு சாப விமோசனம் கொடுங்க அப்பா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னை பார்வதியால மட்டும்தான் உங்களை காப்பாத்த முடியும், அதுக்கான நாள் வரும், நீங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் நம்ம முருகப்பெருமான் பிறந்து கைலாயத்துல வளர்ந்து வராரு. இப்போ ஒரு நாள் நம்மளுடைய பார்வதி தேவி நம்மளுடைய முருகருக்கு ஞானப்பாலை வந்து ஒரு தங்க கிணத்துல வச்சு குளிக்கிறாங்களாம். அப்ப முருகருடைய வாயிலிருந்து அந்த ஒரு சொட்டு பால் வந்து இந்த பூமியில விழுந்திருக்கு. அதுவும் இந்த மீன்கள் இருக்கிற அந்த குளத்துல விழும்போது அந்த பால் குடிச்சதுனால, இவங்க தண்ணியில கலந்து குடிச்சதுனால இந்த மீன்கள் எல்லாமே மறுபடியும் முனிவர்களாவே மாறிட்டாங்க. ஆஹ் இப்படிதான் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு சாப விமோசனம் வந்து கிடைக்குது. இப்ப அந்த ஆறு முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி ஆஹ் தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சிவபெருமான் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு அசரீரி வந்து கேக்குது, இந்த மாதிரி திருச்செந்தூர் போய் முருகனை நோக்கி நீங்க தவம் செய்யணும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவங்க ஆறு முனிவர்களும் என்ன பண்றாங்க, திருச்செந்தூர் போய் நம்மளுடைய முருகரை நோக்கி தவம் செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய முருகர் வைகாசி விசாக தன்னைக்கு தான் அவர் வந்து காட்சி கொடுத்து அருள் செய்யறாரு. அதனாலதான் இந்த வைகாசி விசாகம் திருச்செந்தூர்ல அதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
திருச்செந்தூர்ல இந்த நாள் வந்து நினைவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க ஒரு வசந்த மண்டபத்துல இந்த ஆறு ஆஹ் அதாவது பொம்மை மீன்களை வந்து விட்டு இது இத நிகழ்வை வந்து திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா நடத்துவாங்களாம். இது வந்து இந்த வைகாசி விசாகம் திருச்செந்தூர்ல வந்து ஒரு பத்து நாள் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல நம்ம முருகருக்கு நோக்கி நம்ம வந்து விரதம் இருந்து அவரை நம்ம வந்து கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கும் முன்ஜென்ம பாவங்கள்லாம் தீரும், முருகருடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் வந்து முருகருக்கு மட்டுமே கிடையாதுங்க, சிவபெருமானுக்கும் உகந்த நாள். அது மட்டும் இல்ல, நம்மளோட யம தர்மராஜன் இருக்கார்ல, அவருமே இந்த நாள்ல தான் வந்து பிறந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகாசி விசாகத்தோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அர்ஜுனன் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து பாசுபத அஸ்திரத்தை வாங்கிய நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாச விசாக நட்சத்திரத்துல இருந்த பௌர்ணமியில தான். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ராம ராவண யுத்தம் நடந்தது இல்லையா, அதுவும் இந்த வைகாசி விசாக காலத்துலதான் நடந்தது அப்படின்னு நம்பப்படுது. இந்த மாதிரி வந்து இந்த வைகாசி விசாகத்துக்கு அதிகமான சிறப்புகள்லாம் இருக்கு. ஸோ அதனால இந்த நாள் வந்து நம்ம பயன்படுத்தி கடவுளுடைய அருள் வந்து பெறணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஆஹ் இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, காலையிலேயே வந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து சாமி கும்பிடுங்க, உங்க விரதத்தை ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா நம்ம பால் பழங்கள் எடுத்துட்டு இந்த விரதத்தை வந்து தொடர சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கா நீங்க கோயில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இப்படிதான் வந்து வைகாசி விசாக ஆஹ் விரத முறை வந்து சொல்லப்படுது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எனக்கு ஃபீட்பேக்காக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் முருகருக்கு அரோகரா.